அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். பாருங்க, தேவன் நமக்காக கிரியை செய்கிறவராயிருக்கிறார். அநேக வேளைகளிலே அவரை விசுவாசித்து அவருடைய வார்த்தையை படித்து அவரோடு நேரம் செலவிட்டு நம்முடைய காரியம் நடந்துரும் அப்படின்னு நடக்கிற நேரத்துல பிரச்சனை வருது பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்துல அப்பதான் வெளியே வராங்க. வெளியே வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா முன்னாடி செங்கடல். என்னடா செங்கடல் வந்து விட்டுருக்கீங்க, எங்கேயா கூட்டு போய் பார்த்தா கடலுக்கு வந்து என்னடா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா பின்னாடி பார்வோன் சேனை துரத்திக்கிட்டு வருது, புழுதி பறக்க சேனை ரதங்கள். அப்ப இவர்கள் அவ்வளவுதான் மாட்டிக்கிட்டோம், சிக்க வைத்து விட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. என்னடா சிக்க வச்சுட்டீங்க எங்களை, நாங்க அதுக்கு அடிமையாவே இருந்திருப்போமே, அப்படி ஒரு எண்ணம். இப்பதான் அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்தோம் நினைச்சோம், இப்ப பார்த்தா அவ்வளவுதான் உயிரே போதே, அப்படிப்பட்ட ஒரு நிலை. அவர்கள் நம்பிக்கை அற்றுப்போன ஒரு நிலை. ஆனால் அந்த நேரத்துல கர்த்தர் அற்புதம் செய்தார். எப்படி? அந்த சிவந்த சமுத்திரத்தின் நடுவிலே அப்படியே பாதை அமைத்து தம் ஜனங்களை வழி நடத்தினார். அதே சிவந்த சமுத்திரத்துல அதே பாதையில எகிப்தியரும் வந்தாங்க. என்னடா ஆண்டவர் வச்ச பாதைன்னா போனோம், இங்கேயும் பிரச்சனையா? ஆனா என்ன நடந்தது? எகிப்தியர் அப்படி செய்து அமிழ்ந்து போனார்கள். ஆமென். அப்ப பைபிள் ஒரு அருமையான வசனம் இருக்கு பாருங்க, நீதிமொழிகள் 23:18, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. என்னங்க எனக்கே முடிவு வர மாதிரி இருக்கு, அற்புதம் நடக்கும்ன்றீங்களே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். உங்க நம்பிக்கை இயேசுவா இருக்குமாயின் இயேசு சொல்லுகிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது, நான் உன்னை வெட்கப்பட விட மாட்டேன், நான் உன்னை தலைகுனிய விட மாட்டேன் என்று இயேசு சொல்லுகிறார். ஆமென். அப்ப சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பாக தம் ஜனங்களை அற்புதமாய் வழிநடத்தின தேவன், சத்துருக்களை அதோடு அவர்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வந்த தேவன் இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உனக்காக கிரியை செய்கிறேன், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று இயேசு சொல்லுகிறார். எனவே சோர்ந்து போகாதீங்க. என்னடா பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கு அதெல்லாம் யோசிக்காதீங்க. பைபிள் எடுத்து கொஞ்சம் படிங்க. பைபிளை படிக்க படிக்க உங்க உள்ளத்துக்குள்ள அந்த தெய்வீக சமாதானம் பெருகும். அந்த ஜீவ நதி பெருகி பாய்ந்தோடும். உங்கள் மனதிலே ஒரு தெய்வீக சமாதானத்தை கொடுக்கும். ஆமென். அப்ப நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்க நம்பிக்கை வீண் போகாது. நீங்க என்ன நம்புனீங்களோ அது அப்படியே நடக்கும். ஏன்னா நீங்க நம்புனது யாருன்னா ஆண்டவரை. ஆமென். அவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலக மாட்டார். தைரியமா இருங்க, முடிவு வருகிறது, அது இன்றே வருகிறது. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.